ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகிறாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கின்றார்கள். அப்படித்தானே? அதற்காக கவலைப்படாதே. உனக்கான உறவை, சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் விரைவில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டை போல்தான் இருக்கும். நிதானம் என்றும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். அதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் உன் மனசாட்சியை நீ பொய்யாக்கக்கூடாது. ஒருபோதும் உன் மனசாட்சியை நீ பொய்யாக்கக்கூடாது. அதே சமயத்தில் எவரையும் எதிர்பார்த்தும் வாழக்கூடாது. எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்பதை சிறப்பான வாழ்க்கை. உருவத்தில் எப்படி இருந்தாலும் நீ உள்ளத்தில் குழந்தையாக இரு. நிச்சயம் உலகமே உன்னை நேசிக்கும். அதே சமயம் இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது மிகச் சரியானது என்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள தயாராகாதே. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் நம்மிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை நீ உணர்ந்தால் போதும். நீ நல்லவன் என்பதை நீ உணர்ந்தால் மட்டுமே போதும். மற்றவனுக்கு அது புரியுதா புரியவில்லையா என்று நினைக்க தேவையே இல்லை. ஆம் செல்லமே, நீ கலங்கியது போதும். உன் கண்ணீரில் விலை மிதி உன் கண்ணீரில் விலை மிகவும் உயர்ந்தது. கவலையை நினைத்து நீ இதுவரை அழுதது போதும். பொய் பேசினால் மட்டுமல்ல, சில நேரம் உண்மை பேசினால் கூட உறவுகள் உடைந்து போகும். இந்த முருகப்பெருமான் அருளோல் அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை இனி இனிமையாக இருக்கும் என் செல்லமே. உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளாதே. தேவையில்லாமல் தயங்காதே. ஒரு முறை எதிலும் முயற்சி செய்து பார். வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். அதுவே தோல்வியானால் அதையே பாடமாக எடுத்துக்கொண்டு அதனை கற்றுக்கொள். முயன்றால் எதுவும் முடியும். முயன்றால் எதுவும் முடியும். என் அறிவுரைகளை முழுவதும் நம்பி கேட்டால் நிச்சயம் உனக்கு ராஜயோகம் எதிர்பாராத விதமாக கிடைக்கும் என் செல்லமே. உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாய் உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ உணராமல் சில இடங்களில் நடந்து கொள்கிறாய்.
உண்மையில் உண்மையாக இருக்கும் அன்பானவர்களை எந்த ஒரு தருணத்திலும் காயப்படுத்தி விடாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்று நினைத்து உதாசீனப்படுத்தாதே. ஏனென்றால் அந்த நிலை உனக்கும் வரலாம். அதனால் உன்மேல் உயிராய் உள்ளவர்களை காயப்படுத்தாதே, உதாசீனப்படுத்தாதே. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். இதோ உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைப்பேன், கொஞ்சம் காத்திரு. உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான நேரத்தை நான் கொடுப்பேன். முருகா, கவலைப்படாதே என் செல்லப்பிள்ளையே. உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அது உன்னை நீ சரி செய்ய உனக்கு கிடைத்த வாய்ப்பு. உனக்கு கஷ்டம் வருகின்றது என்றால் அது உன்னை நீ சரி செய்ய உனக்கு கிடைத்த வாய்ப்பு. அதே நேரத்தில் உனக்கு பிரச்சனை தருவதை துன்பத்தை அனுபவிக்க அல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கையின் பாடத்தையும் அதன் உண்மையான நிலைப்பாட்டையும் தருகிறது அல்லவா? உனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு சூடும் நேரத்தை எதிர்நோக்கி பொறுமையாக காத்திரு. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை உன்னிடத்தில் நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது. ஆனால் சில நேரம் நீ எல் எதிர்கொள்கின்ற நிகழ்வுகளின் எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்தே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ எப்படி என்று தீர்மானிக்கின்றனர். உன் மதிக்கு வேலை கொடுக்கும் இடத்தில் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறாய். அது கூடவே கூடாது. உன் செயலை மற்றவர்கள் புரிந்து கொள்வார் என்று எதிர்பார்க்காதே. ஏனென்றால் நீயும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் நான் துணையாக இருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? தைரியமாக உன் செயல்களை நோக்கி செயல்பாடுகளை நீ செய்து முன்னேறிக்கொண்டே சென்று விடு. வெற்றி உனக்குத்தான். உன் மீது அக்கறை கொண்டு உனக்காகவும் உன் நலனுக்காகவும் உண்மையாக பரிதவிக்கும் ஒரு சிலர் மட்டுமே உன் எண்ணத்தால் உன்னை எண்ணத்தால் சுற்றி இருக்கிறார்கள். அவர்களின் பேச்சை நீ கேட்காமல் தள்ளிவிட்டால் அவர்களும் உன்னை விட்டு விலகி போவார்கள். உன்னை ராஜாவாக்கி மந்திரிகளாக இவர்களை உருவாக்கி இருக்கிறேன். ஆகவே இவர்களது ஆலோசனைக்கு செவி கொடு. இது சரியான ஆலோசனையா தவறானதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாத போது முருகா முருகா என்று என்னை கூப்பிடு. உன் மனதில் இருந்தபடி சரியான பாதையை நான் உனக்கு காட்டுவேன் அல்லது சொல்லித் தருவேன். அதை பின்பற்றி உன் வாழ்க்கையை நடத்தி வந்தால் வெற்றி மேல் வெற்றி பெறுவாய் என் செல்லமே. இந்த வெற்றி உனக்கு நன்மையானதாகவும் உனது தலையை அலங்கரிக்கிற ராஜமுடியாகவும் இருக்கும். பிறகு நீ பிறரால் போற்றப்படுவாய். உனது வருத்தம் கஷ்டம் அனைத்தும் பிறரது பாராட்டுக்கும் உனது மேன்மைக்கும் காரணங்களாக அமைந்துவிடும். கவலைப்படாதே.
நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு ஒரு விஷயத்தை முதலில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த முருகப்பெருமான் என்னை நீ வணங்கினால் நான் உனக்கு அதிகமாக சோதனைகளைத்தான் கொடுப்பேன் என்று மற்றவர்கள் சொல்வதை கேட்டு பீதியடைந்து அதை முதலில் நிறுத்து, பீதி அடைவதை முதலில் நிறுத்து. என்னிடம் வந்ததால் நீ சோதனைக்குட்படுத்தப்பட படுவதில்லை. உன் கர்ம வினைகள் உன்னை இந்த பாடாய் படுத்துகிறது. அந்த சூழலில் என்னை மாதிரியான முருகனை உனக்கு அமைவதென்பது நீ செய்த பாவத்திற்கிடையில் கொஞ்சம் புண்ணியம் செய்திருப்பதால் தான். அதனால் பயப்படாமல் என் துணையுடன் உன் கர்ம வினைகளை கழித்து கொண்டிருக்கிறாய். முருகா முருகா என்று என்னை நீ அழைக்கும் பட்சத்தில் நான் உனக்கு நான் நீ செய்வது எல்லாம் சரிதானா தவறுதானா என்று உனக்கு நான் வழிகாட்டுவேன். தலைபோகிற விஷயமானாலும் என் முருகன் இருக்க எனக்கு என்ன கவலை, எனக்கு என்ன பயம் என்று எதிர்த்து நின்று பார். கோழையைப் போல தற்கொலைக்கு முயலக்கூடாது. எதற்குமே தற்கொலை தீர்வாகாது. இனிமேல் என் செல்ல பிள்ளைகளிடமிருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையை இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்க விளக்கேற்ற முடியும். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்து யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாது. என்னுடைய ஆலயத்திற்கு வா. அதில் நீ சோதனைகளை சந்திக்கிறாயா இல்லை சாதனைகளை சந்திக்கப் போகிறாயா என்று நான் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். என்னிடத்தில் நீ பொறுமையாகவும் திடமான நம்பிக்கையுடன் இருந்தால் நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். இந்த முருகப்பெருமான் கேட்டதை நினைத்ததை சொல்லிவிட்டேன் உனக்கு. நிச்சயமாக நிம்மதியாக இரு. நாளை நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.